ஏம்மா, இன்னைக்கு ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கு. அதனால மதியானம் ஒரு மணிக்கு உங்களை வர சொன்னாங்க டீச்சர். அச்சச்சோ, பேரண்ட்ஸ் மீட்டிங் இல்லையா? இன்னைக்கு எப்படியாவது ஸ்கூலுக்கு மட்டம் போட வேண்டியது. எப்பா
என்னம்மா என்னாச்சு?
எப்பா என்னன்னு தெரியலப்பா, திடீர்னு வயித்த வலிக்குதுப்பா. எடி, இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த, எப்படி திடீர்னு வயிறு வலிக்கும்? எம்மா, ராத்திரில இருந்து லைட்டா தாம்மா வலிச்சிட்டு இருந்தது, இப்ப தாம்மா அதிகமா வலிக்குது. எம்மா வயித்த கலக்குதும்மா. அம்மா போய் சொல்றேம்மா, இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் யாருமே லீவ் போடக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க. ஏய், அம்மா ஸ்கூலுக்கு வரும்போது சார் உன்னைய மாட்டி விடுவான்னு சொல்லி தானே வயிறு வலிக்குது வாய வலிக்குதுன்னு வீட்ல இருக்க பிளான் போடுறேன். என்னோட வயிற்று வலி உனக்கு அவ்வளவு காமெடியா இருக்கா? என்னைய பத்தி யாருக்குமே கவலையே இல்ல. போங்க, நான் ஸ்கூலுக்கு போறேன், அங்கேயே போய் செத்து கிடக்குறேன். யாரும் இந்த பிள்ளைக்கு அப்பா அம்மா யாருன்னு கேட்டா இந்த பிள்ளை ஒரு அனாதைன்னு சொல்ல சொல்றேன். செத்த பிறகு நீ எப்படி சொல்லுவ? ஆ, சாவறதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டோல்ட்ட சொல்லிட்டு சாவேன். உனக்கு என்ன? அதான் நான் இருக்கேன்ல, சாவறதுக்கு முன்னாடி என்னைய தான் கூப்பிடுவாங்க, நான் பாத்துக்கிறேன் வா. நீ இருக்க வர சீ, இதெல்லாம் ஒரு அக்காவா? இவ்வளவு ஏமா எனக்கு அக்காவா பெத்து கொடுத்தீங்க?
எம்மா அக்காவை அப்படிலாம் சொல்லக்கூடாதும்மா.
சரிதா சரிதா, ஒன்னும் ஆகாது போ. கொஞ்சம் வெந்தயம் தாரேன், அதை முழுங்கிட்டு ஸ்கூலுக்கு போ, சரியா? ஏம்மா மத்தியானம் சரியா ஒரு மணிக்கு வந்துரு. நான் தான் இங்க கிளாஸ்லயே ஃபர்ஸ்ட் மார்க்குமா. எல்லாரும் என்னைய கூப்பிட்டு கிளாப்லாம் பண்ண சொல்லுவாங்க. ஆமா ஆமா, ஃபர்ஸ்ட் மார்க் தான். சரி, என்ன பிட்டுமா இவ பிட்டு காப்பி அடிச்சு ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து வச்சிருக்கா. சாரி கொஸ்டின் எல்லாம் முன்னாடியே கொடுத்துருவாங்க, அது படிச்சுட்டு போய் எழுதி வைக்கிறதுல ஒரு பெருமை. ஏடி, அப்படி கொடுத்தோம் நீ ஃபெயில் தானே ஆவற? ஆ, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், ஃபெயில் ஆகுறதெல்லாம் ஒரு வரலாறு. அதை பத்தி உனக்கு என்னடி? என்ன பிள்ளைங்களா இப்படி சண்டை போடுவாங்க? வீட்ல நானும் உங்க சின்னத்தையும் இருக்கோம், என்னைக்காவது இந்த மாதிரி சண்டை போட்டிருக்கோமா சொல்லுங்க? அக்கா தங்கச்சினா எங்க ரெண்டு பேர் மாதிரி இருக்கணும், சரியா? ஏத்த உங்களை மாதிரியும் பல்லவி ஏத்த மாதிரியுமா இருக்கலாமே. நாங்களாவது பரவாயில்ல, எப்போதான் சண்டை போடுறோம். ஆனா நீங்க ரெண்டு பேரும் எல்லாத்துக்கும் உள்ள சண்டை போட்டுக்கிறீங்க. பேசாம அமைதியா இருந்திருக்கலாமா? சின்ன பிள்ளைல அசிங்கப்படுத்துற அளவுக்கு நடந்திருக்கோம். இடி அப்படியே பேசிக்கிட்டே நின்னுட்டு கடைசி நேரத்துல காலில் வெந்நீர் ஊத்துன மாதிரி சாப்பிடாம போறதில்ல. போ, சீக்கிரம் கிளம்பு. மத்தியானம் வர வரலன்னு எதுவுமே சொல்லல. ஆ வரேன்டி, வர வரேன். ஏம்மா இப்பதான் அப்படி சொல்லுவேன், அப்புறம் அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்குன்னு சொல்லிட்டு நீ ஸ்கூலுக்கே வர மாட்டே. எடி, ஏதோ வேலை இருந்தா எப்படி வர முடியும்? எல்லா பேரண்ட்ஸும் வந்திருப்பாங்க தெரியுமா, நீ மட்டும்தான் வர மாட்டியே. ஏம்மா நான் தானம்மா ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்கேன், நீ வாயம்மா. ஏம்மா வரம்மா போம்மா, நான் வரலனால அப்பா அனுப்பி வைக்கிறேன் சரியா? ஐயா அப்பா வராரா, ஜாலி ஜாலி. ஏன்டி உனக்கு ஜாலி? அப்பா வந்தா சார் சொல்றதெல்லாம் பொய்ன்னு சொல்லி நீ நல்லா ஏமாத்தலாம் அதானே? ஆமா.
ஏப்பா நீ வருவல்ல சரியா?
வரேம்மா. அப்பா வயலுக்கு போயிட்டு வேலையை முடிச்சுட்டு அப்படியே வரேன்.
என்னது வயலுக்கு போயிட்டு வர போறியா? அப்பனா நீ ஒண்ணும் வர தேவையில்ல, போப்பா. ஏய் எதுக்கு வரக்கூடாதுன்னு சொல்ற? அப்புறம் வேலை வெட்டிக்கு எதுவும் போகாம அப்படியே வருவாங்களா? அதெல்லாம் என் அண்ணன் சொன்ன நேரத்துல சொன்னபடி சரியா வரும், சரியா? ஐயோ அத்தை, அதுக்கு சொல்லல அத்தை. வயலுக்கு போனான்னா அப்பா மேல சேறு நாத்தம்லாம் அடிக்கும், சட்டையெல்லாம் சேரா இருக்கும், வேட்டியெல்லாம் சேரா இருக்கும். அப்படியே ஸ்கூலுக்கு வந்தா எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் தே. இல்ல எங்க அப்பாவை பார்த்து என்ன சொல்லுங்க, உங்க அப்பா எங்க கொல்லை வேலைக்கு போறாருன்னு கேட்பாங்க தே. எனக்கு பிடிக்கவே இல்ல. என்ன நீ, நம்ம அப்பா என்ன வேலை செய்யறாரோ அதுதானே சொல்ல முடியும். அப்ப ஸ்கூல்ல நீ என்ன சொல்லிக்கிட்டு கிடக்குற? ஆ, எங்க வீட்டுல தோட்டம் வச்சிருக்காங்க, எங்க அப்பா தோட்டம் வேலை அந்த வேலை எல்லாத்தையும் பாப்பாருன்னு சொன்னேன். என்ன மாப்பிள்ள நீ, அப்பா எந்த வேலை செய்யறாரோ அதுதானே சொல்லணும். போய் உன் ஃப்ரெண்டு எல்லாத்தையும் என் அப்பா ஒரு விவசாயின்னு சொல்லு. ஆமா, அப்படி சொன்னதாலதான் எல்லாரும் என்னைய பார்த்து சிரிக்கிறாங்க. அவங்க அப்பாலாம் வந்து அப்புறம் வெளியூர் போய் வேலை பார்க்கறாங்களா, கொத்தனாரு வேலை, தையக்காரங்க வேலை, அப்படி இப்படின்னு எதை வேலை செய்யறாங்களாம். யாருமே பய வேலையெல்லாம் செய்யவே மாட்டாங்களாம். நம்ம அப்பா மட்டும் அந்த வேலை செய்யறாருன்னு சொன்னதால என் ஃப்ரெண்டு எல்லாம் சிரிக்குதுவ. என்னடி பய வேலைன்னா அவ்வளவு கேவலமா போயிடுச்சா? எங்க அப்பா சேத்துல காலை வச்சாதான் நீங்களாம் சோத்துல வாய் வைக்க முடியும்னு சொல்ல வேண்டியதானே. எத்த அது எப்படி இவ சொல்லுவ? இவதான் ஒரு மங்குனியாச்சே. எப்படி இவ சொன்னதே? என்கிட்ட காமி. ஏற்கனவே உன் ஃப்ரெண்டோட பார்த்தாலே எனக்கு பிடிக்காது, இப்படி எல்லாம் வேற சொல்லியிருக்காளோல. இன்னைக்கு ஸ்கூலுக்கு வந்து பாரு, அவள மூஞ்சில குத்துறனா இல்லையான்னு பாரு. உன் ஃப்ரெண்டோ மூஞ்சி மோகரையும் நல்லா மினுக்கியாட்டம் ரெட்டை ஜடைய போட்டுக்கிட்டு டிங்கு டிங்குன்னு. ஏம்மா என் ஃப்ரெண்டோட பத்தி தப்பா பேசக்கூடாதுன்னு சொல்லுமா, அவ்வளவுதான். ஏய் என்ன நம்ம அப்பா செய்யற வேலையை அவ்வளவு கிண்டல் பண்ணிருக்காளுவ, நீ என்ன அவ்வளோக்கு சப்போர்ட் பண்ற? அதானே நீ இந்த வீட்டு பிள்ளையா இருந்ததானே உன்னையதை தவிட்டுக்கு வாங்கினாங்களே. இவங்க என்ன உன்னோட அப்பா அம்மாவா? உன் அப்பா அம்மாவா இருந்தா நீ இப்படி எல்லாம் சொல்லியிருப்பியா? அப்படி போடு அப்படி போடு. என் சின்ன தங்கம் அப்படியே அத்தைய உரிச்சு வச்சிருக்காமா. எத்த நான் சரி தானே சொல்றேன். ஐயோ ஐயோ ஐயோ, என் தங்கம்னா தங்கம். நான் செத்த பிறகு இந்த வீட்டுக்கு யாரு இருக்கா யாரு இருக்கா என்னைய மாதிரி கவலைப்பட்டமா? செய்கையிலும் பேச்சிலையும் நடவடிக்கையிலும் அப்படியே அச்சசல அத்தை மாதிரி இருக்கடி சாமி. எங்க வரடி மூத்தவள, உன் ஃப்ரெண்டோ கிட்ட போய் சொல்லு. இல்ல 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 இல்ல, உன் ஃப்ரெண்டோளுக்கு சொல்லக்கூடாது, ஏன்னா அவளுக்கு தெரியாதுல்ல. நல்ல காது கொடுத்து கேளுடி. என் அண்ணன் வயவெளிக்கு போறதாலதான் நல்லா மினு மினுன்னு துணி போட்டுக்கிற, சரியா? என் அண்ணன் மேல சேத்து வாசனை அடிக்கிறதாலதான் நீ நல்லா செண்டு அது இதுன்னு வாங்கி வச்சுக்கிற, புரியுதா?
ஏம்மா அவ சின்ன புள்ள விடுமா, அவளுக்கு என்னம்மா தெரியும்?
எத்த அதெல்லாம் சரி விடுங்க. எங்க டீச்சர் எல்லாம் ஏதோ இங்கிலீஷ்ல பேசுனாங்கன்னா அப்பாவுக்கு ஒண்ணுமே புரியாது. அப்ப எனக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல. நான் தான் நல்லா படிக்கிற பிள்ளை, எங்க அப்பாவை படிக்க தெரியாதுன்னு சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கும்ல. ஏண்டி என் அண்ணன் மவள என்னடி வார்த்தை சொல்ற?
ஏன் அண்ணனை பார்த்து படிக்க தெரியாதுன்னு சொன்னா உனக்கு அசிங்கமா இருக்குமா? அடி அடி அடி. என் அண்ணன் படிக்காம போனதுக்கு காரணம் நாங்க தாண்டி. பள்ளிக்கூடத்துல என் அண்ணன் எப்படி படிப்பாருன்னு தெரியுமா? அவரு படிப்பை தியாகம் பண்ணிட்டு எங்களை படிக்க வச்சாருடி. இப்ப நீ படிக்கிறிய, பள்ளிக்கூடத்துல ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறேன்னு பெருமையா பீத்திக்கிறிய, அதுக்கு காரணமும் என் அண்ணன் தாண்டி. உங்களுக்கு நல்ல துணிமணி எடுத்து கொடுத்து உங்களுக்கு நல்ல பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டு உங்களுக்கு மூணு வேளையும் சோறு போட்டு என் அண்ணன் காடு மேடு கம்மாக்காரன்னு பார்க்காம கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கிறாரு. படிப்பு என்னடி படிப்பு? இந்த மாதிரி ஒரு அப்பா உங்களுக்கு கிடைக்குமா? இங்க பாருடி, எனக்கெல்லாம் உன் வயசு கூட இல்ல. அப்பமே எங்க அப்பா எங்களெல்லாம் விட்டுப்புட்டு ஓடி போயிட்டாரு. அந்த நாள்ல இருந்து இன்ன வர இனிமேலும் அப்பா இல்லையானே நான் ஒரு நாள் கவலைப்பட்டது கிடையாது தெரியுமா? ஏன்னா என் அண்ணன் எங்களை தாய்க்கு தாயா தந்தைக்கு தந்தையா இருந்து வளர்த்திருக்காருடி. அதையெல்லாம் உனக்கு என்ன சொன்னா புரிய போகுது? நீ சின்ன பொண்ணு. இந்த மாதிரி ஒரு அண்ணனோ ஒரு அப்பாவோ கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். என் அண்ணனை பார்த்து படிக்க தெரியாதுன்னு சொல்றியா? இந்த உலகத்துல பாதிக்கு பாதி அப்பாங்க படிக்க தெரியாதவங்க தான். ஆனா நாம படிக்கலனாலும் நாம பிள்ளைங்க நல்லா படிக்கணும், நல்ல மரியாதையோட இருக்கணும், நல்ல வேலைக்கு போகணும்னு எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா? எடி, நல்லா படிச்சுட்டா மட்டும் போதாதடி, நாலு பேர் கஷ்டத்தை புரிஞ்சுக்கணும், நாலு பேர் மதிக்க தெரியணும். அதான் நல்ல மனுஷனுக்கு அழகு. படி பா பா பா. நீ எப்படி இருப்ப? உங்க அம்மா மாதிரி தானே இருப்ப. இதெல்லாம் உன் அம்மா உனக்கு சொல்லி கொடுத்திருந்தா தானே தெரியும். அத்தை அத்தை நான் வேணும்னு சொல்லல அத்தை, தெரியாம சொல்லிட்டேன் அத்தை. உங்க அப்பாவுக்கு படிக்க தெரியாது, கையெழுத்து போட தெரியாதுன்னு சொன்னாங்க, அதனாலதான் அப்படி சொல்லிட்டேன். உன் வாய் எங்கடி போச்சு? படிக்க தெரியலனாலும் கையெழுத்து போட தெரியலனாலும் என் அப்பா தான் எனக்கு ஹீரோ, என் அப்பா மாதிரி யாரும் கிடையாதுன்னு சொல்ல வேண்டியதானே? நீ கேட்கறதெல்லாம் வாங்கி தராருல, நல்லா படிக்கிறேன்னு உன்னையும் தாண்டி ரொம்ப செல்லம் கொடுத்து வச்சிருக்காரு. ஏ எப்பா எப்பா இவ கொஞ்சம் கூட சரியில்லைப்பா, இவளை எங்கேயாவது கொண்டு அனாதை ஆசிரமத்துல சேர்த்துருங்க. இப்பமே அப்பா அம்மாவை மதிக்க மாட்டேங்கிறா, இவளை வளர்ந்து என்ன பண்ண போறான்னு தெரியல. எப்பா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, இவளை எங்கேயாவது தண்ணி தெளிச்சு விட்டுறலாம். இல்ல பத்தாம் பன்னெண்டாம் முடிச்ச பிறகு இவளுக்கு எவனாவது பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். நான் பாத்துக்கிறப்பா உங்களை. எடி சின்ன பிள்ளை, அவளுக்கு இருக்கிற அறிவுல பாதி கூட உனக்கு இல்ல. பள்ளியாடத்து போய் டீச்சர் உனக்கு என்னடி சொல்லி கொடுக்காளுவ? அப்பா மட்டும் எப்படி பேசணும்னு தெரியாத உனக்கு? ஏடி என்ன பேச்சு இதெல்லாம்? போடுமா சாத்துமா, அவ கைய முறிமா. அம்மா அம்மா வேணாம்மா, அம்மா தெரியாம சொல்லிட்டேம்மா.
ஏ ராசாத்தி விடு, என்ன இது? வளர்ந்து பிள்ளை அடிக்கிற என்ன பழக்கம் இது?
நீ சும்மா இருப்ப. அவ என்ன செஞ்சாலும் அவளுக்கு சப்போர்ட் பண்றதுதான் உனக்கு வேலை. அதனால இவ்வளவு வாய் அடிக்கிறா. ஏன் மைனி மைனி மைனி, அவ மேல இருந்து கையை எடுங்க முதல்ல. என்ன மைனி நீங்க சின்ன பிள்ளைக்கு எதுவும் தெரியலன்னா நாம தான் சொல்லி கொடுக்கணும். இப்படி அடிச்சுட்டா அவ மாறிடுவாளா? அடிச்சா திருந்தோட நாம தான் நினைக்கிறோம். ஆனா அடிச்சா பிள்ளைங்களை திருந்தாது, மேல மேல சேட்டை செய்ய ஆரம்பிக்கும். கொஞ்சமாவது பாசமா சொல்லுங்க மைனி, பெரிய புள்ள அவ. அத்தாடி அழகி இங்க வா. ஏத்த நான் வேணும்னே சொல்லல அத்தை. எப்பா சாரிப்பா.
என்ன சாமி இது? அப்பா கிட்ட போய் சாரி கேக்குறேன். அப்பாவுக்கு நாலு எழுத்து படிக்க தெரியாது, நாலு பேருக்கிட்ட நின்னு சரிக்கு சமமா பேச தெரியாதுதான். ஆனா இருந்தாலும் நீங்க நல்லா படிச்சு மரியாதையா இருந்த போதாத?
நாளை பின்ன நல்ல வேலைக்கு போய் என் பிள்ளைவ கார்ல போனா எனக்கு தானே பெருமை.
பாருடி பாரு, என் அண்ணன் குணத்தை பாருடி. அப்பாங்கெல்லாம் பிள்ளைங்களை ஏன் படிக்க வைக்கணும், அதுவும் பொட்டை பிள்ளைய ஏன் படிக்க வைக்கணும்? அதுகளுக்கு நாலு வயசு ஆயிடுச்சுன்னா எங்கேயாவது கட்டி கொடுக்கணும்னு இருப்பாரு. ஆனா என் அண்ணன் அப்படி இல்லடி, எங்களை விட உங்களுக்காக தான் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அத கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ சரியா? எப்பா சாரிப்பா. என் மைனி, பிள்ளை கெட்டு போறதுக்கு காரணமே நீதான். பிள்ளைகளுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்ல தெரியாது. அப்புறம் என்ன பழமொழி சும்மா சொன்னானுவ, தாய பல பிள்ளை நூலை பல சேலன்னு. நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே தான் இருக்கு. என்ன தங்கம் இது? என்ன அவ எதுவும் பேசினா அதுக்கு நான் காரணமா? ஏன் தங்கம், நான் என்னடி அவளுக்கு சொல்லி கொடுக்கணும்? என் பேச்ச கேட்டா தானே முதல்ல. நீ என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், தப்பெல்லாம் உங்க மேலதான். போங்க போங்க, போய் ஏ வேலையை பாருங்க. என் அண்ணனை மாதிரி ஒரு அண்ணன் இந்த உலகத்துல யாருக்கும் கிடைக்காது. யாராவது என் அண்ணனை பத்தி தப்பா சொன்னீங்க, கட்டின பொண்டாட்டி பெத்த புள்ளன்னு பார்க்க மாட்டேன். யாரா இருந்தாலும் என்ன செய்வேன்னு தெரியாது. என் அண்ணன் தான் எனக்கு உசுறு, என் அண்ணன் தான் எனக்கு எல்லாம்.